அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எவ்வளோதான் நம்ம திங்ஸை வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாலுமே ட்ரெஸ் வைக்கிற ஷெல்ஃபில் அப்படியே குழஞ்சி போயிருக்கும். அது மட்டும் இல்லை, கிச்சன் ஷெல்ஃபில் நம்ம அந்த கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சாலுமே அது நீட்டாகவே இருக்காது. ஸோ இது எல்லாத்தையுமே திரும்ப ரீஅரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே நீட்டாக எப்படி அரேஞ்ச் பண்ணலாம் அண்ட் ரொம்பவே பணத்தை சேமிக்கிற மாதிரி எப்படி நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இது கூடவே நான் ரெசிபியும் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு நாளோடைய தொடக்கத்திலேயே அந்த நாள் ஃபுல்லாக நம்ம என்ன வேலை பண்ணுறோம், என்ன வேலை பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம முன்கூட்டியே பிளானிங் பண்ணி வைக்கும்போது சீக்கிரமாக அந்த வேலை வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே லைஃப் லாங் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றேன் அப்படின்னு நான் போய் சொல்ல மாட்டேன். இது எப்போவுமே மைண்டில் வச்சுருப்பேன். இப்போ ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதால என்னென்ன ஒர்க் அப்படின்றது சிலது மறந்து போயிடுது. அதனால் இப்படி பேப்பரில் நம்ம எழுதி வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நான் இன்னையிலேருந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன ஒர்க் அப்படின்றத நான் எழுதுகிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன குக்கிங் பண்ண போகிறேன், பீஃப் இருக்குது. ஸோ அதை வச்சு இன்றைக்கி சமைக்கலாம். அண்ட் அடுத்து வந்து இன்றைக்கி பேக்கிங் ஒர்க் இருக்குது அண்ட் டிஸ்பேட்ச் இருக்குது. அடுத்து மூணாவதாக இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா செல்ஃப் இது எல்லாமே கொஞ்சம் அப்பப்போ கலைஞ்சு போயிருக்கு. இதை நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகலாம். அண்ட் இந்த பிளானிங் வந்து மார்னிங்கே நீங்கள் எழுதி வைக்கலாம், இல்லைனா முன்கூட்டியே நைட்டே நீங்கள் எழுதி வச்சிடலாம். அது ரொம்ப நல்லா மைண்டில் நின்றுக்கும். இன்றைக்கி பீஃப் எடுத்திருக்கேன். இப்போ பக்ரீத் முடிஞ்சிருக்கு, அதனால் கறி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஸோ பீஃபை வச்சு ஒரு 3 ரெசிபி பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஒரு ரெசிபி பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து பெப்பர் ஃப்ரை பண்ணுறேன். இதில் நிறைய எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸ்டார்டிங்லேயே உப்புக்கள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு 3 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த பீஃப் வந்து வாஷ் பண்ணிவிட்டு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, இதில் ஆல்ரெடி தண்ணி விடும். அந்த தண்ணியிலேயே வேகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த கிரேவி வந்து காலையிலேயே பண்ணியாச்சு சீக்கிரமாகவே. இது நார்மலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்ட் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது எல்லார் வீட்லேயுமே நார்மலாக பண்ணுறது தான். அதனால் இதோட ரெசிபி காட்டலை. நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ நல்லா கொதிக்கும் போது நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும்.
மோஸ்ட்லி இதை வந்து நம்ம குக்கரில் பண்ணுறதை விட இப்படி பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இது என்னோடய ஃபேவரட் ரெசிபி. இதில் நிறைய பேர் சேனலில் போட சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க எங்கள் ஊரில். பட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போடுறேன். இது வந்து தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கிறணும். காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஹைலைட் என்ன அப்படின்னா இதில் பூண்டு அதிகமாக சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு நான்வெஜ் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னா இந்த முறையில் பண்ணலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, 3 பெரிய தக்காளி சேர்த்துக்கிறேன். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டு வரும். எதுக்கு அப்படின்னா இந்த வெங்காயம் அப்புறம் இந்த தக்காளியோட டேஸ்ட்டு அந்த கறியில் அப்படியே இறங்கிடும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது நல்லா மேஷ் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் இதுக்கு வந்து பெப்பர் போடணும். வீட்டில் வந்து அரைச்சி வச்ச பெப்பர் காலி ஆயிடுச்சு. எப்போவுமே வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். பெப்பர் மட்டும் வாங்கி வச்சுப்பேன். இந்த மாதிரி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி லைட்டாக கூட படாமல் நல்லா அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா இது எத்தனை மாதம் ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். எங்கள் வீட்டில் ஆம்லெட் போடுறதா இருந்தால் பசங்களுக்கு பெப்பர் போட்டு தான் போட்டு கொடுக்கணும். அதனால் அடிக்கடி பெப்பர் எங்கள் வீட்டில் நான் ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ அதுக்கடையில் நல்லா மேஷ் ஆயிருச்சு. அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பீஃப் வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதுக்கு எந்த மசாலாவுமே போட போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். சம்டைம்ஸ் நான்வெஜ் சாப்பிடும்போது ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இதை சாப்பிட்டா அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இருக்காது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறேன். இது நம்ம குக்கரில் வேக போட போகிறது கிடையாது. அதனால நல்லா தண்ணி தாராளமாக சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இந்த கறி வந்து நல்லா வெந்துடுச்சு. கறி வெந்துருச்சு அப்படின்னா இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துறதுக்காக கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பெப்பர் பொடி நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கூடுதலாக போட்டேன்னு தான் நினைக்கிறேன். 1.5 ஸ்பூன் போட்டுட்டேன். ஸோ 1 ஸ்பூன் போட்டாலே போதும். ஃபைஹா பேபிக்கு வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடவே மாட்டா. இந்த கறியில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடவே இல்லை. அப்போ தான் ஃபீல் பண்ண தெரியாமல் நிறைய பெப்பர் போட்டோமே அப்படின்ட்டு. ஆனால் பெரியவங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலுமே சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா கொஞ்சம் பெப்பரை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண பெப்பர் அப்படின்றதால அதோட காரம் வந்து நல்லா ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனாலேயே கம்மியாக போட்டிருக்கணும். ஸோ இது வந்து ஃபைனலாக ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிரும். அவ்வளோதான். அண்ட் என்னோட ஃபேவரட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட பேர் என்ன அப்படின்னா இது வந்து பீஃப் வந்து பிச்சு போட்டு காய்ச்சிறது அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் மோஸ்ட்லி இந்த ரெசிபி எங்கள் ஊர்லேயுமே சில பேருக்கு தெரியாது. அதனால பொதுவாக இதில் போஸ்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு டைம் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சமையல் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இந்த கிளிப் பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்தது. ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு நாள் முன்னாடியே ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிடுவேன். இதில் வந்து 20 வகையான மூலிகைகளை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி செம்பருத்தி, ரோஸ்மெரி எல்லாம் சேர்த்து இந்த ஷாம்பு நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ ஷாம்புவோட பேஸ் கூட நம்ம வெளியிலேருந்து வாங்கலை.
நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதனால இது கூட எந்த ஒரு சல்ஃபேட், பேரபைன் சொல்லிட்டு எந்த ஹார்ம்ஃபுல் கெமிக்கலுமே சேர்க்கல. முழுக்க முழுக்க ஹெர்பலை வச்சு இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுறேன். ஸோ இந்த ஹெர்பல் வந்து இன்ஃப்யூஸ் ஆகிறதுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. மொத்தமாக எனக்கு 4.5 மணி நேரம் இது ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு ஆயிடுச்சு. ஸோ ஃபுல் டே ரெடி பண்ணாதான் நெக்ஸ்ட் டே வந்து டிஸ்பேச் பண்ண முடியும். ஸோ நம்மளோட ஷாம்பு பேஸ் வந்து இதுதான். பார்க்குறதுக்கு எவ்வளோ பளபளன்னு இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஷாம்பு பேஸ் கூட தான் என்னுடைய ஹெர்பல் இன்ஃப்யூஸ் பண்ண அந்த வாட்டரை நான் மிக்ஸ் பண்ணுறேன். இது 1.5 ஹவர்ஸ் நல்லா இன்ஃப்யூஸ் பண்ணதால் ஹெர்பலோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அப்படியே இது கூட சேர்ந்துரும். இதை நீங்கள் டெய்லி குளிக்கும்போது கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அண்ட் உங்களுக்கு 1 மந்த்லேயே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிடும். உங்களுக்கு 2 வீக்ஸ்லேயே ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் பேக் வந்து வீக்லி 2 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அண்ட் மற்ற நாட்களில் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிட்டு வாங்க. எல்லா கிளைமேட்லேயுமே எல்லா வயசில் உள்ளவங்களுக்குமே ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்குது. நாமளும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் வெளியில் ஏதோ ஒரு எண்ணெய், ஏதோ ஒரு ஆயில் நம்ம யூஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ பரபரப்பான காலகட்டத்தில் இருக்கிறதால நமக்கு ஹேருக்கு தனியாக நம்மளால் கேர் பண்ண முடியாது. அண்ட் இவ்வளோ ஹெர்பலுமே சேர்த்து நம்ம எப்போ நம்ம குளிக்கிறது அப்படின்னு நினைப்போம். ஸோ அதுக்கு தான் இந்த ஷாம்பு அண்ட் இந்த ஹேர் பேக் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக உங்களுக்கு பள பளன்னு இருக்கும். அண்ட் ஹேர் ஃபால் வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்து உங்களோட ஹேரை வந்து நல்லா ரீக்ரோத் ஆக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செகண்ட் பேட்ச் வந்து ஷாம்பு ரெடி பண்ணி இப்போ வந்து டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம ஷாம்பு லான்ச் பண்ணி உடனேயே நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கிட்ட வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா ஹேர் பேக்கோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சதால தான் திரும்ப என்கிட்ட இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க கிட்ட வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், இது ரிசல்ட் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ட்டு. ஆல்ரெடி நம்மளுடைய face pack, hair pack, bath powder இது எல்லாமே யூஸ் பண்ணி ரிசல்ட் கொடுத்ததால தான் நிறைய பேர் திரும்ப திரும்ப அகைன் ஆர்டர் பண்ணுறீங்க. இந்த வீடியோ வந்து 3 நாள் முன்னாடி எடுத்தது. நம்ம fresh batch face pack, hair pack, bath powder 3மே ரெடி பண்ணி பேக்கிங் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. ஸோ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது என்னுடைய பசங்க தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே ஃப்ரெஷ் பேட்ச், எல்லா ப்ராடக்ட்டுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அண்ட் நம்ம எப்போவுமே ஓல்டு ஸ்டாக் கொடுக்குறது கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டாக் ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக்கிங் டிஸ்பேச் எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இப்போ வந்து கிச்சனை வந்து கொஞ்சம் நம்ம வந்துட்டு கிராசரி எல்லாம் ஃபில்லப் பண்ணி வைக்க போகிறோம். இந்த திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து டிமார்ட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ கிராசரி ஐட்டம்ஸ் எப்போவுமே டிமார்ட்டில் நம்ம வாங்கும்போது லூஸில் கிடைக்கும், அதே நேரத்தில் ஆஃபர்லையும் கிடைக்கும். அதிகமாக நான் மணி சேவிங் டிப்ஸில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டிமார்ட்டில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போய் நீங்கள் அங்கேயே வாங்குங்க. சின்ன சின்ன பேக்கெட்டாக வாங்கும்போது உங்களுக்கு பணம் வந்து அதிகமாக செலவாகும். ஸோ பெரிய பேக்கெட்டாக வாங்கி அதை வண்டு வைக்காமல் பூச்சி புழு எதுவும் வராமல் சேஃபாக யூஸ் பண்ணும்போது ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் கிராசரி ஐட்டம்ஸ் வாங்க தேவையே இல்லை. எப்போவுமே இந்த மாதிரி தான் நானுமே வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இந்த கிராசரி ஐட்டம் வைக்கக்கூடிய பாக்ஸு கூட நான் வெளியிலேருந்து காசு கொடுத்து வாங்க மாட்டேன்.
ஏன் அப்படின்னா இது கஞ்சத்தனம் கிடையாது, இதுவும் ஒரு சேவிங்ஸ் தான். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்பிள் பாக்ஸ் வந்துட்டு குலாப் ஜாமுனுக்கு ஃப்ரீயாக கொடுத்த பாக்ஸ். நம்ம ஹார்லிக்ஸ் வாங்குறோம், மைலோ வாங்குறோம் அப்படின்னா அதுக்குமே பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸை நம்ம அப்படியே வெளியில் உள்ள கவரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை நம்ம கொட்டி வச்சுக்கலாம். அண்ட் இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு டைம் ஒருத்தவங்களுக்கு கல்யாணத்துக்கு உள்ள பிரியாணி வச்சு பக்கெட்டோட கொடுத்தாங்க. ஸோ அந்த பக்கெட் தான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம கிச்சனை எப்படி அழகுபடுத்தலாம் அப்படின்ட்டு நிறைய ஐடியாஸ் இருக்குது. யோசிச்சு பண்ணுங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம கிச்சனை எவ்வளோ நீட்டாக வைக்கலாம், எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போதே நீங்கள் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை இது உங்கள் மைண்டுக்கு வரவே வராது. நம்ம எப்போ நம்ம ஃப்ரீயாக சும்மா உட்காந்துருக்கோமோ அப்போ தான் நம்ம மனசுக்கு கவலைகள் எல்லாமே வரும். ஸோ எப்படி நீட்டாக வச்சுருக்கலாம், எந்த மாதிரி நம்ம ரீக்ரியேட் பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்சு பண்ணுங்க. அண்ட் பாசுமதி ரைஸ் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கினது. ஒரு பேக்கெட்டை நம்ம பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போது அமௌண்ட் அதிகமாக வரும். ஆனால் டிமார்ட்டில் நம்ம 2 கிலோ 3 கிலோன்னு வாங்கி வச்சுக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு பிரச்சனையே இல்லை. அண்ட் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாக்ஸ் வரும். இதுவுமே டிமார்ட்டில் ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கினது தான். நம்ம கிச்சனோட ஷெல்ஃபில் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். மொத்தமாக வைக்கும்போது நமக்கு இடம் பத்தாது. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே நான் வச்சுருக்கேன். இது வந்து மேலே கிராசரி ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். கீழே எனக்கு ஸ்பேஸ் இருக்குது. அதனால கீழே வந்து இந்த பெரிய பாக்ஸை நான் வச்சுட்டேன். ஸோ ஒவ்வொரு பொருட்களுமே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு, இது ஒரு டேட்ஸ் இருந்த பாக்ஸு. ஸோ பாக்ஸில் வச்சு வைக்கும்போது ஈஸியாக எடுத்துக்கலாம். அண்ட் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருப்போம். அதை ஒரு தனியாக பாக்ஸில் போட்டுட்டோன்னா எடுத்து யூஸ் பண்ணிடலாம். சீக்கிரமாக வண்டு புழு வைக்காமல் நம்மளுடைய கிராசரி ஐட்டம்ஸை நம்ம பாதுகாக்கலாம். அண்ட் நம்மளுடைய பணத்தை நம்ம மிச்சப்படுத்தலாம். இவ்வளோ நேரம் என்னுடைய கிச்சனில் திங்ஸை நான் எதுவுமே நான் விலை கொடுத்து வாங்கலை. ஒவ்வொரு பொருளுக்கும் வந்த பொருளை வச்சு யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நமக்கு இந்த பொருள் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய வேலை பாதியாக குறையும், நமக்கு ரொம்பவே ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சில பொருட்களை வாங்குறதுல தப்பே இல்லை. அதுக்காக கண்ணில் பார்க்குற எல்லாமே வாங்கிடக்கூடாது. இந்த பொருள் இருந்தால் நமக்கு தேவையாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த பொருளை சேவ் பண்ணி கார்ட்லேயே போட்டு வச்சுருப்பேன். யோசிப்பேன், ஒரு 2 மாதம் 3 மாதம் வரை யோசிப்பேன். அப்படியே நமக்கு இந்த பொருள் அவசியம்தான் அப்படின்னு எனக்கே தோணும் போது அதை ஆர்டர் பண்ணுவேன். கிச்சனுக்கு அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் அதிகமாக பணம் செலவு பண்ணதே கிடையாது. நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வாங்குங்க அது வாங்குங்க, லிங்க் கொடுக்குறேன் செக் பண்ணி பாருங்கன்னுலாம் சொல்லுவாங்க. எப்போவுமே என் வீடியோவை பார்க்கக்கூடியவங்களுக்கு செலவை இழுத்து விடணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். இருக்கிறத வச்சு எப்படி வாழணும் அப்படின்றதான் எப்போவுமே நான் கற்றுக் கொடுப்பேன். ஸோ இந்த ரேக் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு தேவை, அதனால ஆர்டர் பண்ணேன். இதை வந்து கிச்சனில் என்னோட ஷெல்ஃபுக்கு பக்கத்தில் வச்சுட்டேன். ஸோ இது வந்து கேக்கு வந்து நான் பீட் பண்ணுறதுக்காக என்னோட பீட்ரு இவ்வளோ நாளாக ஷெல்ஃபில் தான் இருந்துச்சு. அது அப்படியே தூசி பட்டு அழுக்கடைஞ்சு போச்சு. அதனால இதை மேலே வச்சுட்டேன். அடுத்து கிராசரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் யூஸ் பண்ணக்கூடியதை நான் என்னோட ஷெல்ஃபில் இப்படி வச்சுருக்கேன். அண்ட் நம்ம 2 பேக்கெட் 3 பேக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்குவோம். அந்த எக்ஸ்ட்ராவாக உள்ள திங்ஸை வந்து இப்படி இந்த ரேக்கு உள்ள வச்சுட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். அதுவரை இது தூசி அடையாமல் இருக்கும். சில பேர் பெரிய டப்பால போட்டி வைப்போம், ஆனால் அந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாமல் போயிடும், அதிகமாக பூச்சி வந்துடும். இது வந்து சின்ன சின்ன பாக்ஸ், இந்த நெய் பாக்ஸு, என்ன ஊறுகாய் டப்பா இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுப்பேன். இதில் ஏதாச்சும் நம்ம கரம் மசாலா, சிக்கன் பவுட்ரு இது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 மாதத்துக்கு அந்த பாக்ஸை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தூக்கி போட்டுட்டு வேறு பாக்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இப்படி யூஸ் பண்ணும்போது கிச்சனில் எப்போவுமே புது திங்ஸ் இருக்கிற மாதிரியே இருக்கும், நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். அண்ட் நம்மளுடைய பணமும் சேவ் ஆகும். இது வந்து எப்போவாச்சும் ஒரு டைம் எடுக்கிற தட்டு, இடியப்பம் உரல், இது எல்லாத்தையுமே இந்த ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் என்னோடய கிளாஸ் ஐட்டம்ஸ் வச்சுருக்கேன். நான் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து மேகி பிராண்டில் தான் வாங்குவேன். அது இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் கிடைக்கும். ஸோ இதையுமே வாஷ் பண்ணி வச்சுப்பேன். இது எதுக்கு அப்படின்னா ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஜூஸ் கொடுத்து விடலாம். இல்லைனா ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டோம், பீட்ரூட் ஜூஸ் போட்டோம் அப்படின்னா ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ஏன்னா பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் வைக்கும்போது நல்லா ஜூஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இது பார்க்கும்போது மனசுக்கு அப்படியே ஹாப்பியாக ஃப்ரீயாக இருக்குது. மைண்டும் நமக்கு ஃப்ரீயாகும். ரொம்ப கச்ச கச்சன்னு திங்ஸ் இருக்கும்போது மைண்டு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம ட்ரெஸ் வைக்கிற ஷெல்ஃப் இந்த மாதிரி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எடுக்காத ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் கீழே அடியில் உள்ள ஷெல்ஃபில் வச்சுருப்போம். இல்லைன்னா எட்டாத மேலே உள்ள ஷெல்ஃபில் வச்சுருப்போம். நானுமே அப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரே ஒரு பெட்ஷீட்டை மட்டும் நான் இழுக்கிறேன் பாருங்கள், அப்படியே எல்லாமே வந்து கீழே விழுந்துட்டே இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி தான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணாலுமே இது நீட்டாகவே இருக்க மாட்டேங்குது. இது ஏன்னே தெரியலை. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நம்ம பணம் செலவு பண்ணாமல் என்ன பண்ணலான்னு யோசித்தேன். பட் அந்த ஐடியா எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஆர்கனைசர் தேவையே பட்டுச்சு. அவசியம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொருள் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். அது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பொருளாக மட்டும் இருக்கணும். அந்த விதத்தில் இந்த ஆர்கனைசர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல குவாலிட்டி. ஸ்டார் பார்த்தேன், நல்லா 4.2 ஸ்டாருக்கு மேலே வாங்கிருந்துச்சு. ஸோ நிறைய பேர் ஹாப்பி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 6 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர். இது நல்ல தாராளமாகவும் இருக்குது. இதோட சைஸுமே நல்லா பெருசாக இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் 6 பீசஸ் இருக்குது, ஆனால் சின்ன சின்னதாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சேன். பட் சைஸ் வந்து நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இது வந்து கிளாத் ஆர்கனைசர் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணாலே நிறைய வருது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஃபைஹா பேபியோட பஃப்னு இருக்கக்கூடிய கவுனு. இந்த கவுனை உள்ளே திணிச்சு திணிச்சு அந்த ட்ரெஸ்ஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதை உள்ளே வைக்கணும், சைடில் வச்சுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு, அப்புறம் பில்லோ கவரு எல்லாத்தையுமே நீட்டாக அடுக்கி இது உள்ளே அப்படியே வச்சாச்சு. இன்னுமே நிறைய திங்ஸ் கூட வைக்கலாம். ஸோ இதுக்குள்ளே இது மட்டும் போதும் அப்படின்னு நான் வச்சுருக்கேன். ஏன்னா உள்ளே வந்து என்ன திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு நமக்கு வந்து சம்டைம்ஸ் தெரியாமல் இருக்கும். சைடில் அந்த ஹேண்டில் கூட கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடி பேப்பர் வழியை பார்க்கும்போது உள்ளே நமக்கு என்ன திங்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம பெரிய கட்டப்பை உள்ளே வைக்கும்போது அது எல்லா திங்ஸையும் வெளியில் எடுத்து போட்டால் மட்டும்தான் என்ன திங்ஸ் இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து கீழே, அதாவது ரெயின் கோட்டு, ஸ்க்ரீனு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டு ஃபைஹா பேபியோட இந்த கவுனுமே ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால அதை உள்ளே வச்சு அதையுமே க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போதைக்கு இந்த 2 ஆர்கனைசர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இன் பேலன்ஸ் வந்து இன்னொரு நாளைக்கு யூஸ் பண்ணணும். ஸோ ஒரே நாள்லேயே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண முடியாது. இது வச்சு மேலேயுமே ஸ்பேஸ் இருக்குது. இதே மாதிரி சேம் ஆர்கனைசர் நம்ம மேலேயும் வைக்கலாம், நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் ஒரு இடத்த க்ளீன் பண்ண போகும்போது டீக்ளட்டர் ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் இந்த ஷெல்ஃபில் நான் யூஸ் பண்ணாத பொருட்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் அது வந்து எனக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இருந்துச்சு. அதனால் இது வந்து ஆர்கனைசர் பண்ணி தேவையில்லை. ஒரு பழைய பில்லோ கவர் இருந்துச்சு, அது உள்ள இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி மேலே ஸ்லாப்பில் தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஏன்னா ஷெல்ஃபில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் நம்ம ஷெல்ஃபில் இருக்கும். எல்லாத்தையுமே உள்ளே அள்ளி வச்சு அடைச்சோம் அப்படின்னா நம்ம ஷெல்ஃப் வந்து குப்பை மாதிரி தான் இருக்கும். அதுலேயுமே நிறைய திங்ஸ் நான் டீக்ளட்டர் பண்ணிட்டேன். இது எதுவுமே யூஸ் பண்ணாத பொருள் அண்ட் தேவையில்லாத பழைய பொருட்கள். ஸோ இவ்வளோ திங்ஸையுமே தனியாக பிரித்ததால தான் என்னோடய ஷெல்ஃப் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி முறையில் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணும்போது நம்ம வீடு வந்து நல்லா நீட்டாக இருக்கும், பார்க்குறதுக்குமே பளிச்சுன்னு இருக்கும். ஸோ நம்மளுடைய மைண்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா வீடு பளிச்சுன்னு நீட்டாக இருந்தால் தான் மைண்டில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருக்கும். சில நேரத்தில் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா வீட்டை க்ளீன் பண்ணி பாருங்கள், பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.